Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எழுபத்தைந்து முக்கியமான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், தேர்வுகளில் அடிக்கடி கேட்கக்கூடிய ரிப்பீட்டடான கொஸ்டின்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீடியோ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ கொஸ்டின்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட வந்து பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. ஸோ செப்பரேட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, இந்த மாதிரி வந்து டாபிக்ஸினுடைய பொதுத்தமிழ், பொது அறிவு, ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ், அது மட்டும் இல்லாமல் நடப்பு நிகழ்வுகள், இந்தியாவை சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி எல்லா கொஸ்டின்ஸுமே அவைலபிளாக இருக்குது. பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி தரோம். ஸோ யாருக்காவது வேணும் அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ வாங்க எழுபத்தைந்து கொஸ்டின்ஸ் என்னென்ன இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள அறநூல்கள் எத்தனைன்னு கேட்குறாங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள அறநூல்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று. அடுத்தது ரெண்டாவது கேள்வி, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். மூணாவது கேள்வி, நான்மணி கடிகை நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. நான்மணி கடிகை நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். விளம்பி நாகனார். நாலாவது கேள்வி, வெல்வதில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் என பாடிய புலவர் யார் அப்படின்னா சுந்தரம் பிள்ளை. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர். அடுத்தது ஆறாவது கேள்வி, முதுமொழிக்கு இலக்கணம் கூறும் நூல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. முதுமொழிக்கு இலக்கணம் கூ கூறும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறப்பொருள் வெண்மாலை. புறப்பொருள் வெண்மாலை. அடுத்தது ஏழாவது கேள்வி, நான்கு அடி ஆறு அற கருத்துக்களை கூறும் நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. நான்கு அடி ஆறு அற கருத்துக்களை கூறும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலாதி. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து எட்டாவது கேள்வி, ஏலாதியின் ஆறு மருந்து பொருட்களில் மாறுபட்டது எது அப்படின்னு கேட்குறாங்க. ஏலாதியின் ஆறு மருந்து பொருட்களில் மாறப்பட்டது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுமல்லி, திப்பிலி. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, நாலடியார் நூலினை பாடிய சமண முனிவர்கள் எண்ணிக்கை. சமண முனிவர்கள் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரம். இதே பாடல்கள் எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்கன்னா நாலாயிரம் பாடல்களை கொண்டுள்ளது. நாலடியார் நூலினை பாடிய பாடல்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டாங்கன்னா நானூறு பாடல்கள். இதே எண்ணிக்கை முனிவர்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு கேட்டாங்கன்னா எட்டாயிரம். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பத்தாவது கேள்வி, கற்றலை விட சிறந்தது எது அப்படின்னு கேட்குறாங்க. கற்றலை விட சிறந்தது எது அப்படின்னு பார்த்தாங்கன்னா ஒழுக்க முடியாது. ஒழுக்க முடியாது.
பதினொன்றாவது கேள்வி, கடிகை என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கடிகை என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணிகலன். ஆன்சர் வந்து அணிகலன். அடுத்தது பன்னெண்டாவது கேள்வி, இன்னா நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இன்னா நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலர். இன்னா நூலின் ஆசிரியர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா கபிலர். பதிமூணாவது கேள்வி, சிறந்த நூல் கற்றலை விட சிறந்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறந்த நூல் கற்றலை விட சிறந்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியோரை பின்பற்றுதல். இதுவும் முக்கியமான கேள்வி, நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பதினாலாவது கேள்வி, கட்டுவடம் அல்லது துண்டு என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்க கட்டுவடம் அல்லது துண்டு என அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நான்மணி கடிகை. விடை வந்து நான்மணி கடிகை. இன்னா நாற்பது டேஸ் பாடல்களை கொண்டது. இன்னா நாற்பது டேஸ் பாடல்களை கொண்டது, நாற்பது பாடல்களை கொண்டிருக்கு. அடுத்தது மதுரை கூடலூர் கிழாரின் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மது மதுரை கூடலூர் கிழாரின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடலூர். அடுத்தது தண்டிப்பதை விட சிறந்தது எது அப்படின்னு கேட்குறாங்க. தண்டிப்பதை விட சிறந்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்மை செய்தல். அடுத்தது பதினெட்டாவது கேள்வி, அறிவுரை கோவை அல்லது அறிவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி. இது most repeated question friends, so மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். அடுத்தது பத்தொன்பதாவது கேள்வி, திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எது அப்படின்னு கேட்குறாங்க. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பாருங்க, திருக்குறளில் வரும் ஒரே அதிகாரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து குறிப்பறிதல். குறிப்பறிதல். ஓகேங்களா. அடுத்தது திருவள்ளுவர் படம் பொறித்த நாணயம் வெளியிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லிஸ். எல்லிஸ். இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இருபத்தி ஓராவது கேள்வி, தொல்காமி தொல்காப்பியர் பழமொழியை எவ்வாறு குறிப்பிடுகிறார்? முதுமொழி. அடுத்தது மூன்றுரை அரையனாரின் சமயம் சமணம். விடை வந்து பார்த்தீங்கன்னா சமணம் அப்படிங்கிறது ஆன்சர். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இருபத்தி மூணு, முதுமொழி காஞ்சியின் அதிகாரம் மற்றும் பாடல்களின் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து நூறு வரைக்கும் இருக்குது. இதுவும் மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் மட்டும்தான் நோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது அறிவு நுட்பத்தை விட சிறந்தது எது அப்படின்னு பார்த்தாங்கன்னா கற்றது மறவாமை. கற்றது மறவாமை. அடுத்தது இருபத்தி ஐந்து, ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற அடியில் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார் திருக்குறள். இது ரோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இருபத்தி ஆறு, திருக்குறளை முதன் முதலில் பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞான பிரகாசம். விடை வந்து ஞான பிரகாசம். அடுத்தது இருபத்தி ஏழு, இனியவை நாற்பது பாடல்களை கொண்டது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது பாடல் வந்து இது கொண்டு இருக்கு. இன்னாவும் நாற்பது தான், இனியவையும் நாற்பது தான். ஸோ கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம், ரெண்டுமே ஒரே விடை தான். இன்னா நாற்பது, இனியவை நாற்பது. ஓகேங்களா? அடுத்தது இருபத்தி எட்டு, இது நிலையாமை பற்றிய காஞ்சி திணையின் துறையில் ஒன்று. அது என்ன இது காஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி. அடுத்தது இருபத்தி ஒன்பது. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா திரிகடுகம் பாடல்களை கொண்டது எவ்வளவு அப்படின்னு கேட்டாங்கன்னா நூறு. திரிகடுகம் டேஷ் பாடல்களை கொண்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா நூறு பாடல்கள். முப்பதாவது கேள்வி, மருந்து என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. மருந்து என்று அழைக்கப்படும் நூல் திரிகடுகம். அடுத்தது முப்பத்தி ஒன்று, வீரமாமுனிவர் மொழிபெயர்த்த திருக்குறளின் பிரிவுகள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பொருட்பால், அறத்துப்பால். பொருட்பால், அறத்துப்பால். அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. மணக்குடவர். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள அறநூல்கள் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்குறாங்க. பதினொன்று. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். இனியவை நாற்பது நூல் ஆசிரியர் யார் அப்படின்னு கே கேட்குறாங்க. பூதஞ்சேந்தனார். பூதஞ்சேந்தனார். அடுத்தது இன்னா நாற்பது கூறப்படும் இன்னா செயல்களில் செயல்கள் எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. நூற்றி அறுபத்தி நாலு. முப்பத்தி ஆறு, நல்லாதனார் ஊரின் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. திருத்தோ. திருத்தோ அப்படின்னு சொல்கிறாங்க. முப்பத்தி ஏழு, திரிகடுகம் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாதனார். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள மரம் எது அப்படின்னு கேட்குறாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். பனை மூங்கில். அடுத்தது முப்பத்தி ஒன்பது, மூத்தோர் சொற்கள் பலவற்றை கோர்த்த கோவை எது அப்படின்னு கேட்குறாங்க. முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி. அடுத்தது நாற்பதாவது கேள்வி, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் திருக்குறள் மற்றும் நாலடியார் புகழ்பெற்ற நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு. பழமொழி நானூறு. அடுத்தது நாற்பத்தி ஒன்று, நான்மணிக்கடிகையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்குறாங்க. நூற்றி நாலு. நூற்றி நாலு. அடுத்தது நாற்பத்தி ரெண்டு, பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் அகநூல்கள் எத்தனைன்னு கேட்குறாங்க. ஆறு. இதுவும் மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆசாரக்கோவை நூல் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. பெருவாயின் முள்ளியார். பெருவாயின் முள்ளியார். நாற்பத்தி நாலு, கடுகை துளைத்த ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைக்காடனார். இடைக்காடனார். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம் என்று பாடியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. கவிமணி. கவிமணி. இப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்க்கலாம். அடுத்து கீழ்கண்டவற்றுள் யாழ் மொழி பதிகம் பாடியவர் யார்? திருஞான சம்பந்தர். காந்தியடிகள் முதல் முதலாக சென்னை வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. செய்யுளில் பயின்று வந்துள்ள அணியை கண்டறிக. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இது எந்த அணின்னு கேட்குறாங்க. வேற்றுமை அணி. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பொறுத்துக. வளர்க வியங்கோள் வினைமுற்று. பாடி முடித்தான். சென்டென்ஸ் முடியுது பாருங்க, பாடி முடித்தான். வளர்க அப்படின்னா மென்மேலும் வளரச் செய்கிறது, அது வந்து பார்த்தீங்கன்னா வியங்கோள் வினைமுற்று. பாடி முடித்தான் அப்படிங்கிறது வந்து சென்டென்ஸ் முடிஞ்சிருச்சு, கொஸ்டின் மார்க். ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினை எச்சம். படப்பட, ஏதாவது ஒரு விஷயம் வந்து திடீர்னு அதிர்ச்சியாக கேட்டோம்னா நம்ம நம்மளுடைய நெஞ்சு படபடன்னு அடிக்கும் இல்லைங்களா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரட்டை கிளவி. அடுத்தது மென்மேலும், இன்னும் இன்னும் மென்மேலும் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர். அடுத்தது முத்தொள்ளாயிரம் டேஸ் என்னும் வனப்பு வகையை சார்ந்தது, விருந்து என்னும் வனப்பை சார்ந்தது. இதே வந்து எவ்வளோ பாடல்கள் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா தொள்ளாயிரம் பாடல்கள்னு மெ மென்ஷன் பண்ணி எழுதுங்க. அதுலேயே வந்து எவ்வளவு வேந்தர்கள் இருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா மூன்று வேந்தர்கள். ஒரே கேள்வியில் வந்து மூணு கேள்வி ஆன்சர் இருக்குது. இது மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஔவையார் பற்றிய கூற்றுகள் கூ சரியானது எது? இவை அனைத்தும். இவை அனைத்தும். அடுத்தது அனபாய சோழனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழார் அருண்மொழி தேவம். இவருடைய நூ நூற்றாண்டு எவ்வளோ அப்படின்னு பார்த்தாங்கன்னா பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பெண்களுக்கு நகையோ அழகான உடையோ முக்கியம் இல்லை, அறிவும் சுயமரியாதையும் தான் மிக முக்கியம் என கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியார். இதுவும் மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது திருநெல்வேலி மாவட்டம் கரையிருப்பு என்னும் பகுதியில் பிறந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஹெச்ஏ கிருட்டிண பிள்ளை. இஹெச்ஏ கிருட்டிண பிள்ளை. அடுத்தது கந்தக்கோட்டத்து இறைவனை வணங்கி வள்ளலார் பாடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வமணி மாலை. தெய்வமணி மாலை ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது சைவத்தையும் தமிழையும் இரு கண்களாய் போற்றியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. மீனாட்சி சுந்தரனார். மீனாட்சி சுந்தரனார். அடுத்தது பெரும்பாலும் ஈ என்னும் எழுத்தில் முடியும் அளபெடை சொல்லிசை அளபெடை. சொல்லிசை அளபெடை. அடுத்தது பிரித்தெழுதுகளை உங்களுக்கு வந்து மேக்சிமம் ஒரு மூணுலேருந்து அஞ்சு கேள்வி வரைக்கும் கேட்பாங்க. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், மோஸ்ட் ப்ரீவியஸில் கேட்ட கொஸ்டின். குற்றேவல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குற்றேவலை நம்ம எப்படி பிரித்து எழுதணும் அப்படின்னு கே பார்த்தீங்கன்னா குறுமை ப்ளஸ் ஏவல் அப்படின்னு பிரித்து எழுதணும். அடுத்தது முட்டையிட்டது சேவலா பெட்டையா என்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சேவலா இல்லது பெட்டையா, அதை வந்து ஒரு கொஸ்டின் மார்க்காக வந்து கேட்குறாங்க. அப்போ வந்து அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினாவலு. விடை வந்து வினாவலு. நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம் என கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது சேற்றில் தோன்றிய செந்தாமரை போல என்ற உவமை தொடருக்கான பொருள் என்ன அப்படின்னு பா கேட்குறாங்க. சேற்றில் தோன்றிய செந்தாமரை போல என்ற உவமை தொடருக்கான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடிப்பிறப்பின் மேன்மை. குடிப்பிறப்பின் மேன்மை. அடுத்தது சிறந்த நூலக நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது அரங்கநாதன் விருது. அரங்கநாதன் விருது. அடுத்தது கொள்வ கொள்வதும் மிகை கோலாது கொடுப்பதும் குறையாது என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pattinappalai. Pattinappalai. Most repeated question, so மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மொழிக்கு எத்தனை மொழிகள் இருக்க வேண்டும்? முப்பத்தி மூணு. அடுத்தது சரியான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுகணும். மூணு மூணு அப்படின்னா மலையாளம், கொன் அப்படிங்கிறது tamil, கண்ணு அப்படிங்கிறது வந்து குரு, மூறு அப்படிங்கிறது தெலுங்கு. இதை வந்து நம்ம சரியான மெத்தடில் வந்து எழுதணும். மூணு அப்படின்னா கன்னடம், மலையாளம், தோடா, மலையாளம். இதுதான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து ஒரு சின்ன ஒரு ஆறு மாவட்டங்களை பற்றி பார்க்கலாம். மஞ்சள் நகரம் அப்படிங்கிறத ஈரோடு நகரம் சொல்லுவாங்க. ஆலயம் அப்படின்னா காஞ்சிபுரம் சொல்லுவாங்க. மாம்பழ நகர ஏரியா எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கிருஷ்ணகிரி. பூட்டு நகரம், பூட்டுனாவே நம்மளுக்கு திண்டுக்கல் தான்.
அடுத்தது வந்து உறங்கா நகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை. வியாபார நகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன ஒரு எழுபத்தஞ்சு கொஸ்டினுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை உங்களுக்கு பிடிஎஃபாக வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் நான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு எப்போ எந்த டவுட்டுனாலும் நீங்கள் மறக்காமல் என்கிட்ட கேட்டுக்கலாம், நான் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் பண்ணுவேன். ஸோ இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வாட்ஸ்அப்பில் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் வந்து ப்ளேஸ் பண்ணி உங்களுக்கு டவுட் கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப் குரூப் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டூ ஹண்ட்ரட் பே பண்ணணும். ப்ளஸ் கொஸ்டின் அண்ட் ஆன்சருக்கு ஒரு fifty rupees, two fifty rupees, materials இது எல்லாமே சேர்த்து ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். வேணும் அப்படிங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் தரேன். ஸோ மறக்காமல் நீங்கள் உங்களுக்கு வே ட வேணுங்கிற பிடிஎஃப்பை நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.